உலகத்திலே உபத்திரவங்கள், பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சமாதானம் இல்லாமல்
பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சமாதானம் இல்லாமல் இது ஏன் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது?
ஏன் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது?
மனிதர்கள் தன் தன் சுய இச்சையினாலே பாவத்துக்குள்ளே போய்கொண்டிருக்கிறார்கள்.
மனிதர்கள் தன் தன் சுயேச்சையினாலே பாவத்துக்குள்ளே போய்கொண்டிருக்கிறார்கள்.
பாவம் என்றது என்னது?
பாவம் என்பது என்ன?
மனிதன் குடிக்கிறதுனால மாத்திரமல்ல, போதை அடிக்கிறது மாத்திரமல்ல, விபச்சாரம் செய்வது மாத்திரமல்ல,
மனிதன் குடிக்கிறதுனால் மாத்திரமல்ல, போதை அடிக்கிறதுனால் மாத்திரமல்ல, விபச்சாரம் செய்கிறதுனால் மாத்திரமல்ல, பாவம் என்றால் நமக்காகவே பிதாவானவர் தன் ஒரே பேரான குமாரனை, நேசித்த குமாரனை உலகத்துக்கு அனுப்பி
பாவம் என்றால் நம்மளுக்காகவே பிதாவானவர் தன் ஒரே குமாரனை, நேசித்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி நாம் செய்த பாவத்துக்காக, அக்கிரமங்களுக்காக, அநியாயங்களுக்காக, பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து தன்மேலே ஏற்றுக்கொண்டார்.
நாம் செய்த பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, அநியாயங்களுக்காக பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து தன் மீது பாவத்தை ஏற்றுக்கொண்டார்.
நம்மேலே நீதி என்று போர்வை நம்மேலே கொடுத்தார்.
நம்மேலே நீதி என்னும் போர்வை நமக்கு அவர் கொடுத்தார்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் எப்பொழுதும் மாறாதவராயிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் எப்பொழுதும் மாறாதவராக இருக்கிறார்.
மனிதன் சொல்லுவான், கடைசி வரைக்கும் நான் உன்னோடு இருப்பேன் என்று.
மனிதனானவன் சொல்லுவான், கடைசி வரைக்கும் உன்னோடு இருப்பேன் என்று.
ஆனால் நீ செய்த ஒரு சின்ன தவறாலே
ஆனால் நீ செய்த ஒரு சின்ன தவறுனாலே நீ எண்ணற்ற நன்மைகளை செய்திருப்பாய்.
நீ எண்ணற்ற நன்மைகள் செய்திருப்பாய். ஆனால் நீ செய்த ஒரு சின்ன தவறாலே
ஆனால் நீ செய்த ஒரு சின்ன தவறினாலே அவன் உன்மேல் குற்றத்தை கண்டடைவான்.
அவன் உன் மேலே குற்றத்தை கண்டுவான். அந்த கடைசி வரைக்கும் அந்த குற்றத்தை காட்டுவான்.
கடைசி வரைக்கும் குற்றங்களை மனிதன் காட்டுவான்.
உன்னிடத்தை விட்டு பிரிந்து போவான்.
உன்னிடத்திலிருந்து மனிதன் பிரிந்து போவான்.
ஆனா இயேசு கிறிஸ்துவோ தொலைந்து போனவர்களை, பாவிகளை தேட இந்த உலகத்துக்கு ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்து தன் சாயலாகவே நம்மளை படைத்ததினாலே அந்த பாவங்கள் எல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு அவர் அடிக்கப்பட்டார்.
ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தொலைந்து போனவர்களை, பாவிகளை தேட இந்த உலகத்திற்கு ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சாயலாக நம்மை படைத்ததினாலே அந்த பாவத்தை எல்லாம் தன் மீது இயேசு ஏற்றுக்கொண்டு அவர் அடிக்கப்பட்டார்.
தம் சதைகள் எல்லாம் கிழிக்கப்பட்டது, கைகளால் ஆணி அடிக்கப்பட்டது, கால்களால் ஆணி அடிக்கப்பட்டது, தலையிலே முள்முடி சூட்டினார், ஈட்டியாலே குத்தினார்கள், கல்லாலே அடிக்கப்பட்டார், எச்சையாலே துப்பப்பட்டார், அவர் தாடியை பித்தி எடுத்தார், சட்டையாலே அடித்தார்கள்.
அவருடைய சரீரங்கள் கிழிக்கப்பட்டது, கைகளால் ஆணி அடிக்கப்பட்டது, கால்களிலே ஆணி அடிக்கப்பட்டது, தலையில் முள்மூடி வைத்து சூடப்பட்டார், ஈட்டியாலே குத்தப்பட்டார், கல்லினாலே அடிக்கப்பட்டார், உமிழச்சையினாலே துப்பப்பட்டார். அவர் தாடியை பீடித்து எடுத்தார்கள், அவரை சாட்டையினால் அடித்தார்கள்.
ஆனால் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், பிதாவே பிதாவே, இவர்கள் என்ன செய்கிறார் என்று
ஆனால் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னார், பிதாவே பிதாவே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று இவர்கள் அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார்.
இவர்களை மன்னிங்க என்று சொன்னார். நாம் செய்த பாவத்துக்காக தன்மேலே ஏற்றுக்கொண்டு ஜீவனை கொடுத்த ஒரே ஒருவர் தான், அது இயேசு கிறிஸ்து.
நாம் செய்த பாவங்களுக்காக தன் மீது பாவத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜீவனை கொடுத்த ஒரே ஒருவர் தான் அவர்.